ஒரு மலை கிராமத்தில் சுந்தர் என்ற இளைஞன் வசித்து வந்தான். அவன் எப்போதும் ஒரு மாய உலகத்தை கனவுகளாகக் கண்டு அதிலே தன்னை மூழ்கடித்து வந்தான். அவன் வாழ்க்கையில் எதுவும் சாதிக்க முடியாதவன் என்று கிராமத்தில் அனைவரும் சொல்லிக் கொண்டிருந்தனர். ஆனால் சுந்தரின் மனதில் ஒரு நாள் அவன் கண்ட கனவு நனவாகும் என்ற நம்பிக்கை மட்டும் உறுதியாக இருந்தது. ஒரு நாள் சுந்தர் வீட்டுக்கு அருகிலுள்ள காட்டில் நடந்து சென்று கொண்டிருந்த போது திடீரென அவனின் கண்ணில் ஒரு பழைய மாயமான புத்தகம் பட்டு விழுந்தது. அந்த புத்தகம் ஒளிர்ந்தது. அதிலிருந்த எழுத்துக்கள் ஏதோ ஒரு மர்மத்தை உணர்த்துவது போல தோன்றின. சுந்தர் அதை பார்த்து மெய் சிலிர்த்தான். அவன் அப்புத்தகத்தை எடுத்து ஓடோடி வீட்டுக்கு வந்தான். அதன் பின்னர் சுந்தர் புத்தகத்தை திறந்து படிக்கத் தொடங்கினான். அதிலிருந்த கதைகள் சிந்திக்க வைக்கும் மர்மக் கதைகள் போல் இருந்தன. அவன் அந்த புத்தகத்தை படித்து முடிக்கும் வரை நேரம் எப்படி கடந்தது என அவனுக்கே தெரியவில்லை. ஆனால் ஒரே ஒரு பக்கம் மட்டும் வெற்று இருந்தது. அந்த பக்கம் ஏதோ ஒரு சாவியை வைத்து திறக்கப்பட்ட பக்கமாக இருந்தது. அந்த ரகசியத்தை தேடும் பயணத்தில் அவன் தனது சிறந்த நண்பனான குமரனிடம் இதை பற்றி சொன்னான். குமரன் எப்போதும் சுந்தரின் கனவுகளை நம்பாதவன். ஆனால் இப்போது அவனுக்கு ஒரு உள்ளுணர்வு தோன்றியது. நாம் இந்த சாவியை கண்டுபிடிக்க வேண்டும். இங்கே ஏதோ விசித்திரம் நடக்கிறது என்று குமரன் கூறினான். அதனால் இருவரும் மலை கிராமத்தில் இக்கருத்தை மக்களிடம் பகிர்ந்து தீர்வு தேட முயற்சித்தனர். ஒரு முதியவரிடம் இதை பற்றி கேட்டபோது அவர், அந்த புத்தகம் வித்தியாசமானது. அது மாயத்தின் கதையல்ல, அது நிஜம் என்றார். இதைக் கேட்டதும் சுந்தரும் குமரனும் ஒரு அதிர்வில் ஆழ்ந்தனர். அவர், இந்த புத்தகம் உங்களுக்கு ஒரு புதிய பயணத்தை திறந்து வைக்கும். ஆனால் நீங்கள் அச்சமின்றி நடக்க வேண்டும் என்றார். அந்த முதியவரின் வார்த்தைகள் இருவரையும் சிந்திக்க வைத்தன. நாளை காலை சுந்தரும் குமரனும் மாய உலகத்தை தேடி பயணத்தை தொடங்கினர். அவர்கள் நகர்ந்து சென்றபோது அதிசயங்களை நிறைந்த புல்வெளிகள், மக்களின் குரல்கள் இல்லாத காடுகள் ஆகியவை சந்தித்தன. அதில் மெல்லிசை போன்ற காற்று அடித்தது. அவர்களுக்கு முன்னால் ஒரு ஒளியுடன் தோன்றியவர் வந்தார். அவரின் பெயர் ஆனந்தி. ஆனந்தி ஒரு மந்திரவாதி. அவர் இந்த மாய உலகத்தின் கதவுகளைத் திறக்க ஒரே ஒருவராகத் திகழ்ந்தார். நீங்கள் தேடும் சாவி என்னிடம் இருக்கிறது என்று ஆனந்தி சொன்னார். ஆனால் அவர் கூறியதோடு ஓர் எச்சரிக்கை இருந்தது. இந்த சாவியைப் பெற நீங்கள் உங்களின் நம்பிக்கையையும் உண்மையையும் காப்பாற்ற வேண்டும் என்றார். நீங்கள் உங்களுக்குள்ளே மறைந்திருக்கும் பயம், சந்தேகம் ஆகியவற்றை வென்றாலே இந்த பயணம் முழுமை பெறும் என்றார். சுந்தரும் குமரனும் ஆர்வமுடன் சாவியை பெறுவதற்காக தயாராகினர். ஆனந்தி அவர்கள் மாய உலகத்தின் முக்கியமான கதவைத் திறந்தார். அவர்கள் மழை வீசிய மலைகள், பறவைகள் பேசும் மரங்கள் ஆகியவை நிரம்பிய உலகத்திற்கு நுழைந்தனர். இங்கேயே இருவரும் உண்மையான பயணத்தைத் தொடங்கினர். கடினமான சோதனைகள் அவர்களைச் சந்தித்தன. ஒவ்வொரு தடையும் சுந்தரின் மனதில் இருந்த பயங்களையும் சந்தேகங்களையும் எதிர்த்து போராட வைத்தது.
ஒரு முறை சுந்தர், நான் இதை சமாளிக்க முடியாது என்று தோற்றுப்போக இருந்தான். ஆனால் குமரன், நீ இங்கு வந்ததே ஒரு சாதனை. உன்னுடைய கனவுகள் நிஜமாகும் நாள் வந்துவிட்டது என்று தைரியமளித்தான். இறுதியில் சுந்தரும் குமரனும் அவர்களது மனசாட்சியுடன் மோதியபோது அந்த சோதனைகளுக்கு நடுவே அவர்கள் சாவியைத் திறக்க முடிந்தது. அவர்கள் மாயமான ஒரு மூச்சுடன் ஒரு புது உலகத்தை பார்த்தனர். அது சுந்தரின் கனவுகளிலும் இருக்காத ஒரு உலகம். அந்த உலகத்தில் நம்பிக்கையும் தைரியமும் ஒரே ஆற்றல் என்று உணர்ந்தனர். ஆனந்தி அவர்களை வாழ்த்தி, நீங்கள் உண்மையான மாயத்தை கண்டடைந்தீர்கள். இனி உங்கள் கனவுகள் நிஜமாக மாறும். வாழ்க்கையின் வழி இங்கே ஆரம்பமாகிறது என்றார். இதை கேட்டபோது சுந்தரின் இதயத்தில் எப்போதும் இல்லாத அமைதி உண்டானது. முடிவில் சுந்தர் தனக்கான பாதையை கண்டுபிடித்து தனது கிராமத்திற்கு திரும்பினான். அவன் மீண்டும் கிராமத்திற்கு வந்து நம்பிக்கையோடு ஒரு புதிய வாழ்க்கையை தொடங்கினான். அவன் கண்ட கனவுகள், மாயங்கள் அனைத்தும் நிஜமாக மாறியதை மக்களும் அறிந்தனர். இப்போதெல்லாம் சுந்தரின் பெயர் ஒரு மந்திரப் பொருளாக மாற்றியது. அவனின் வாழ்க்கை மற்றவர்களுக்கு உதாரணமாக இருந்தது. நம்பிக்கையும் தைரியமும் நம் வாழ்க்கையை மாற்றும் சக்தியாக இருக்கின்றன என்றார் சுந்தர். இந்த கதையுடன் மாயம், நம்பிக்கை, உண்மை ஆகியவற்றின் அழகும் முக்கியத்துவமும் உணர்ந்தனர். அதில் ஒவ்வொருவரும் தங்கள் பயணத்தை புதிய நம்பிக்கையுடன் தொடங்கினர்.